வணக்கம். மீண்டும் அண்டாகாகசம் செய்திகள் தொடர்கின்றன. இன்றைய தேர்தல் முடிவுகளின்படி முதல் 2 சுற்றுகளிலும் அண்டாகாகசத்தில் கசந்து போன அணியாக பங்கேற்ற ஆண்கள் அணி முதல் 2 சுற்றிலுமே வெற்றி பெறவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இவ்வளவு அவமானப்பட்டும் கூட இன்னும் அவர்கள் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சியூட்டும் தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் பெண்கள் அணி அமோக வெற்றி பெற்றிருக்கிறார்கள் கடந்த 2 சுற்றுகளிலும். அடுத்து வரும் சுற்றுகளில் கூட அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்ற கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன.
இத்தோடு விளையாட்டு செய்திகள் முடிந்தன.
ஒளிப்பதிவாளர் மாகாப்பாவுடன் செய்தி வாசிப்பாளர் அனிதா சம்பத்.
அனிதா, நீங்க சொல்றது கேக்குது. நாம இப்ப welcome பேக்ல தான் இருக்கிறோம். ஐயா, அவங்க ஏதோ நியூஸ் வாசிக்கும் போது ஏதோ தலையில போட்டிருந்தீங்களே அது?
ஆமா, அது ஒன் சைடு தாங்க. அந்த ஒன் சைடு
அதுவும் அது வந்து சட்டி தலைவர ஜட்டி தலையா?
ஐயா, பூராமே முறைப்படி நாங்க போயிட்டு இருக்கோம். நாங்க விட்ட மார்க்ல நாங்க மைனஸ் ஆனதுலயே பிளஸ் ஆகி பாத்தீங்களா ஆளு.
நீங்க எங்க விட்டீங்க? நல்லா விளையாட வேண்டியதானே.
நாங்க தோக்கல, உங்களை ஜெயிக்க வைக்கிறோம் என்டர்டெயின்மென்ட்காக.
இதைத்தான் மண்ணை கவிஞர்கள் என்கிறோம்.
கடைசி ரவுண்ட் பாத்துருவோம். இல்ல, உண்மையிலே சொல்றேன், மனசாட்சி படி சொல்றேன், இவருக்கு பட்டிமன்ற நடுவர் பேச்சாளர் எல்லாரையும் தெரியும். ஆனா தெரியாம நடிச்சார் பாத்தீங்களா?
கல்லாட்ட கல்லாட்ட
எனக்கே தெரியாது,
யாரையுமே தெரியாத ஏன் கிட்ட தோத்து போனீங்க பாத்தீங்களா?
தோத்தத ஒத்துக்கோங்க.
இந்த மூஞ்சிய வச்சுக்கிட்டு இனிமே நீங்க பட்டிமன்றத்துக்கு போக முடியுமா?
அப்ப இந்த மூஞ்சியை நாங்க வாடகைக்கு விட முடியும்?
வாடகைக்கு விட்டா யார் வாங்குவா?
ஐயா ஐயா, எனக்கு அந்த பட்டிமன்ற ரவுண்ட்ல தோத்தது கூட மன வருத்தம் இல்ல, அதை எப்படி ஜெயிக்கணும்னு ஃபரீனா எனக்கு அட்வைஸ் பண்ணுது பாருங்க.
ஐயா ஐயா, ஒரே ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்.
எதுக்குங்க?
வெக்கம், அவமானம்
இல்ல வைரல் வீடியோக்காக.
ஐயா,
ஆமாங்க, ஐயா
தொப்புள் எடுத்தா
ஐயா, அங்க இருந்து வீடியோ எடுத்தா வைரஸ் ஆயிருங்க, ஆன்டி வைரஸ்.
என்ன மௌன அஞ்சலி ஜோக்கா சொல்றேன்.